வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies Recipe. இன்றைக்கி நம்ம veggies Recipe கிச்சனில் இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு டூ மினிட்ஸ் rasam பண்ண போகிறோம். அதாவது ரெண்டே நிமிஷத்தில் இந்த rasam நம்ம ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணுறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். சளி பிடிச்சிருக்கு, ஒரு சூப் மாதிரி ஏதாவது சூடாக குடிக்கணும் அப்படின்னா கூட இந்த rasam பண்ணி குடித்தா அவ்வளோ இதமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த டூ மினிட்ஸ் rasam ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டூ மினிட்ஸ் rasam பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். அந்த மேலே மட்டும் லேசாக கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிடுவோம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இதுவும் சேர்த்துடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பு, ரெண்டு பல்லு பூண்டு, இது வந்து ஆப்ஷனல். இது அப்படியே நம்ம தோலோடையே சேர்த்துக்கலாம், க்ளீன் பண்ணணும் அவசியம் இல்லை. ஒரு காஞ்ச மிளகா காரத்துக்காக, சின்ன பீஸ் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வெல்லம். இது இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் rasam பண்ண போகிறோமோ அதுலேயே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே rasam வாசனையோட சூப்பராக இருக்குது. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி இதுவும் வந்து இந்த ரசத்தோடு சேர்த்துருவோம். இப்போ இந்த ரசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். இப்படி ரெண்டாக பிச்சு போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தண்டோடையே போட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ரசத்தை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சு இந்த புளியோட பச்சை வாசனையும் தக்காளியோட பச்சை வாசனையும் நமக்கு போகணும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இதை அரைக்கும் போதே சேர்த்துருக்கலாம், நான் மறந்துட்டேன். பாருங்கள், rasam நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இதில் ஒரு முந்நூறு எம்எல் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கக்கூடாது, நல்லா நுரைச்சி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். rasam பாருங்கள் நல்லா நுரைச்சி வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிடுவோம். இப்போ ரசத்துக்கு தாளிச்சிடுவோம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பை ரசத்தில் சேர்த்துருவோம். டேஸ்டியான டூ மினிட்ஸ் rasam சர்விங்க்கு ரெடி. இந்த ரசத்துக்காக அரைக்கும் போதே கிச்சனே அப்படியே வாசனையாக இருந்தது. இது கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா வீடே வாசனையாக இருக்குது. இந்த ரசத்தை இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
அப்பா என்ன டேஸ்டாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம டெய்லி இந்த பொடி போட்டு அவ்வளோ மெனக்கெட்டு ஒரு rasam பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதோட பல மடங்கு வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்குது. நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சம் தாராளமாக நெய் போட்டு நல்லா குழைவா பிசைஞ்சு இந்த ரசத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா தேவாமிர்தமாக இருக்கும். இல்லை ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, கொஞ்சம் வாய் டேஸ்ட்டு சரியாக இல்லைன்னா அந்த மாதிரி டம்ளரில் குடித்தாலும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் இந்த டூ மினிட்ஸ் ரசத்தை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.